Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டு சமீபமாக இருக்கணும். அதில் ஓரளவுக்கு சீப்பாக கிடைக்கணும், லாபம் கிடைக்கிறதுக்கான பங்குகள் எது அப்படிங்கிற கமாண்டை கொடுத்து நான் இது வந்து சர்ச் பண்ணேன். அப்படி நமக்கு சர்ச் பண்ணும்போது கிடச்சது ரெண்டே ரெண்டு ஸ்டாக்கு தான் கிடச்சிருக்கு. ஒன்று விப்ரோ, இன்னொன்று HINDALCO. அப்படி நமக்கு வந்து விப்ரோவை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த விப்ரோவில் நான் ஸ்டாண்டலோன் ஃபிகர் எடுத்து நான் போட்டிருக்கிறேன். கன்சாலிடேட் ஃபிகர் போடலை. அது வந்து கன்சாலிடேட் ஃபிகருக்கு தான் ஆக்ட் ஆகுதுன்னா அதுக்கு வேறு மாதிரி வரும். ஆனால் ஸ்டாண்டலோன் ஃபிகருக்கு தான் ஆக்ட் ஆகிருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ நம்ம வந்து HINDALCO தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். HINDALCO வந்து முதல்ல வந்து இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபேவரபிள் பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னா, எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் வந்து 0.8%, 0.88% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி எம்எஃப் ஹோல்டிங்ஸ் வந்து 1.44 வந்து குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதெல்லாம் அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்கக்கூடியது தான். இவங்களோட ரிசல்ட் வந்து ஹிண்டல்கோவோட ரிசல்ட் வந்து 24 மே 2024, விப்ரோவோட ரிசல்ட்டு 19 ஏப்ரல், ஹிண்டல்கோவோட ரிசல்ட்டு 24 மே. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ஹிண்டல்கோவை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஹிண்டல்கோவோட ஆனுவல் சைடு வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆனுவல் சைடில் வந்து பார்த்தோம்னா 2014லேருந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸில் தான் பண்ணியிருக்கிறா. நடுவில் ரெண்டே ரெண்டு இயரை தாச்சு. ஒன்று வந்து 2016 கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிருக்கிறான். ஒரு 200ல் 150 பாயிண்ட்டு டிக்ரீஸ் ஆகிருக்கிறான். அதுக்கப்புறம் 2020 வந்து கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபா டிக்ரீஸ் ஆகியிருந்திருக்கிறான். அது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, கொரோனா காலகட்டங்கள்னால அது டிக்ரீஸ் ஆகிருக்குன்னு. சப்சிக்வெண்ட்டாக 3 இயருமே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். நெட் ப்ராஃபிட் மாத்திரம் கொஞ்சம் ஜிக்ஸாக்காக போயிருக்கு. ஆனாலும் மேட்ச் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த குவார்ட்டரில் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதோட டிடிஎம் வந்து ஆனுவல் டிடிஎம் 81,500 கோடி ரூபா இருக்குது. குவார்ட்டர்லியில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்கா, குவார்ட்டர்லியில் வந்து முதல்ல குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் சரி, குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் சரி, குவார்ட்டர்லி ரெவென்யூவும் சரி பாசிட்டிவ் தான். Year on year, quarter on quarter ரெண்டுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. இவனோட இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் அதே அளவுக்கு தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. இந்த நெட் ப்ராஃபிட் என்ன பண்ணுது, போன குவார்ட்டர் காட்டிலும் இந்த குவார்ட்டர் ஒரு 9 கோடி ரூபா கம்மியாக இருக்குது. ஆனால் இயர் ஆன் இயர் வந்து வரும்போது ஓரளவுக்கு கூட இருந்திருக்கு. ஆமாம், இயர் ஆன் இயர் வந்து கூட இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 2 மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு 50-60% கூட இருந்திருக்கு.
இந்த அளவுக்கு அவனுக்கு இருந்திருக்கு. இபிஎஸ் அதே லெவலில் தான் இருந்திருக்கு. புக் வேல்யூ வந்து இந்த இடத்துல வந்து 264 இருக்குது. சரி, இப்போ இவனோட ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் நம்ம பார்ப்போம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் நம்ம பார்க்கும்போது புக் வேல்யூ 263.5 இருக்குது. அதை நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். ROE, annualised ROE and ROCE வந்து லெஸ் தென் 10% தான் இருக்குது. ஆர்ஓசிஇ அது 88% இருக்குது. இது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்பாங்க. அது கம்பெனிஸ் பார்த்துக்குவாங்க. நம்ம அதை கமெண்ட் மாத்திரம் பண்ணால் போதும். எபிடா மார்ஜின், ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோவில் பார்த்தோம்னாக்கா எபிடா மார்ஜின் 10%க்கு மேலே இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து 4% இருக்குது. அது கொஞ்சம் 10%க்குலாம் வந்தால் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இவன் வந்து 8% போன தடவை ஹை எடுத்திருக்கிறான். அதனால் 8%லாம் வந்ததுன்னா நல்லாயிருக்கும். இவனோட இது வந்து டோட்டல் டெப்ட் வந்து பார்த்தோம்னா 0.2 இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து 0.2 இருக்குது. 0.5 வரைக்கும் நமக்கு அக்செப்டபிள் தான். ஈவன் போன தடவை 0.4 இருந்தது, அது இந்த 2 பாயிண்ட் குறைச்சிருக்கிறாங்க. லிக்விடிட்டி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் கரண்ட் ரேஷியோ 1.7 இருக்குது. குவிக் ரேஷியோ 0.7 தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கரண்ட் ரேஷியோ 1.7 இருக்கிறதே போதுமானது, அதுவே நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து ரீட்டைன் ஏர்னிங் இதெல்லாமே வந்து நல்லா ஏர்னிங் ரிட்டன்ஷன் வந்து 72% ஆகும். கேஷ் ஏர்னிங் வந்து 82%க்கும் அவங்க வந்து காட்டுறதுனால அதுவும் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இப்போ இது ஒரு ஹெல்த்தியான ஆர்கனைசேஷன் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் வந்திருக்கு. அது எங்கே அப்படின்னு சொன்னால் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டிக்கு கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் இவ்வளோ இருக்கிறதுனால ஒரு வேளை கடன் அடைச்சிருப்பாங்க. அது டீட்டெயில் இந்த சைடில் நம்மளால் பார்க்க முடியாது, பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனிக்கு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னும் இன்க்ரீஸ் ஆகுதான்னு நம்ம பார்த்தோம்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இந்த தடவை 4000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது டோட்டல் ஷேர்ஸை போக அதோட இது போக நமக்கு ஜென்ரல் ரிசர்வ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தமாகுது. இப்போ குவார்ட்டர்லியில் வந்து இவன் இதை அச்சீவ் பண்ணுவானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சேலஞ்சு. அதை அசஸ் பண்ணணும். அப்படி அசஸ் பண்ணும்போது நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் எப்போதும் போடுற மாதிரி போட்டுட்டோம். போட்டுட்டு இதோட ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் ரெவென்யூ வந்து 61,300 கோடி ரூபா எடுத்திருக்கிறாங்க. இன்னும் வந்து எடுக்க வேண்டிய டிடிஎம் கம்பேர் பண்ணும்போது எடுக்க வேண்டியது 20,161. இவனோடதில் வந்து எல்லாமே 20,100ங்கிறது மூணு குவார்ட்டராகவே அச்சீவ் ஆகிருக்கிறதுனால இதுவும் அச்சீவ் ஆகிறதுக்கான ஸ்கோப் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த நெட் ப்ராஃபிட் மாத்திரம் கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருக்குது. இன்னும் 832 கோடி எடுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் இவன் வந்து 600 எடுத்திருக்கிறான். பாக்கி சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் 800 கோடி ரூபாய்க்கு மேலே எடுத்திருக்கிறான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மார்ச் மாதம் வந்து டிசம்பர் குவார்ட்டர் காட்டிலும் கூட தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஃபிகரை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நம்பலாம்.
எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் இபிஎஸ் டிடிஎம் பார்த்தோம்னா 14, அது இது வரைக்கும் 10.3 எடுத்திருக்கிறாங்க, இன்னும் 3.7 எடுக்கணும். இபிஎஸ் டிடிஎம் 2 குவார்ட்டராக 3.8 இருக்குது. இது வந்து டிசம்பர் குவார்ட்டரில் கொஞ்சம் போன இது மார்ச் குவார்ட்டரில் டிசம்பர் குவார்ட்டரை காட்டிலும் கூட எடுக்கிறாங்கங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்கிறதுனால இதுக்கும் ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பு. அப்போ இவங்க வந்து நெட் ப்ராஃபிட்டும் சரி, ரெவின்யூவும் சரி, இபிஎஸ்ஸும் சரி, மூணுத்தையுமே இவங்க வந்து டிடிஎம்மை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான ஸ்கோப், அதாவது வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதாவே நம்ம எடுக்கிறோம். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக இவங்களுடைய ப்ரைஸை நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். நம்ம வந்து இந்த இதில் வந்து பிளாக் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது தான் HINDALCO. இதை வேணால் ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணுவோம். ஜூம் பண்ணுறத ஆமாம், ஜூம் பண்ணிக்கலாம். 125க்கு ஜூம் பண்ணி அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், லேட்டஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து 3.8 அவங்க எடுத்திருக்கிறாங்க. புக் வேல்யூ 264. இப்போ இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஸ்கோர் ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம். ஆனுவலைஸ்டுன்னு நான் வரும்போது என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, டிடிஎம் ஆன 14% இவன் அடைஞ்சாலே போதும். அப்படி அடைஞ்சால்னால, ஏன்னா அது ஒன்று தானே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃபிகர், அதுக்கு மேலே எடுப்பாங்கங்கிறதெல்லாம் பற்றி நமக்கு தெரியாது. இப்போ டிடிஎம்மை வந்து அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் புக் வேல்யூ எடுத்து வச்சுட்டு நம்ம ட்ரெண்டை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து எப்படி வந்து ஹை அண்ட் லோ எடுக்கிறோம் ட்ரெண்டுக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, செப்டம்பர் குவார்ட்டர் ரிசல்ட்டுக்கான ஒரு ஹை வச்சுருப்பாங்க, அதிலிருந்து கீழே கரெக்டிவாக இறங்கியிருக்கும் லோ. அந்த லோவை தான் நான் எடுத்திருக்கிறேன். அந்த லோ வந்து 508 ஹையாகவும் அதோட அந்த சைக்கிளோடைய லோ வந்து 448ஆகவும் இருக்குது. நான் இதைத்தான் எடுத்து வச்சுட்டு இதை இந்த லெவலுக்கே வந்தால், இதை காட்டிலும் கூட வந்தால் எவ்வளவு நமக்கு பைசா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்குறோம். அப்படி வரும்போது குவார்ட்டரில் 150 ரூபாயும் ஆனுவலைஸ்டுன்னு வரும்போது 288க்கும் ரூபாயும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இது இந்த கால்குலேஷன்லாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேயே பார்த்துடலாம். குவார்ட்டரில் அப்போ வந்து என்ன ஆகுதுனாக்க 150 லோ மினிமமாக ஏறினா லோ ப்ரைஸ்லேருந்து 150ன்னு போட்டால் கூட 598, ஹை ப்ரைஸ்லேருந்து 150 ஏறுச்சுனாக்கா 658. இதுதான், இது சிம்பிள் கால்குலேஷன் தான். ஹை ப்ரைஸ்லேருந்து 658 150 ரூபா ஏறிடுச்சுனாக்க இது வந்து 658. அதே இது இந்த லோலேருந்து ஆனுவலைஸ்டுக்கு உண்டான 288 ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க 600 இது வந்து 736ஆகவும், ஹை ப்ரைஸுக்கு ஏறிச்சுனாக்க 796ஆகவும் இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த குவார்ட்டர்லியில் ஏறினதுக்கு பிறகு குவார்ட்டர்லியில் வந்து எவ்வளோ ஏறுறான்னா 598 ஏறினானாக்கா 462 வரைக்குமோ 500 வரைக்குமோ இறங்கிட்டு திருப்பி மேலே பிடிச்சி கொண்டு போனான்னா 658 போகிறான்னு வச்சுக்கோங்க. 658 போகிறான் அப்படின்னு சொன்னாக்கா எகெயின் திருப்பி 598 வந்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த இடத்துல பிரிச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வீக்லியில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் இந்த செப்டம்பருக்கு உண்டான ஹைட்டுக்கும் அதுக்கு உண்டான லோவுக்கும் உண்டான இதை வந்து நான் ஆல்ரெடி பேஸாக நான் போட்டு வச்சுட்டு, பேஸாக போட்டு வச்சுட்டு இது வந்து கரெக்டாக வந்திருக்கா, மூவ் ஆகிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எது இந்த நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய குவார்ட்டர்லிக்கு உண்டானது இப்போ மூவ். ஏன்னா ஒரு குவார்ட்டரோட ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே ஏறி முடிச்சிருவாங்க. அதனால தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஏர்லியாகவே நம்ம பண்ணியிருக்கணும். செப்டம்பர் மாதத்துக்கே இந்த மாதிரி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்துருக்கணும். அட்லீஸ்ட் மார்ச் மாதத்துக்காவது ப்ரொஜெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறான், 598 ஏறணுமா, 598 தாண்டி ஆல்ரெடி ஏறிட்டான் பாருங்கள். ஆல்ரெடி ஏறிட்டு கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறான். இதை நான் வந்து பிளாக் கலரில் போடுறேன். கொஞ்சம் பாயிண்ட் வந்து பெருசுப்படுத்திக்கிறோம். ஆல்ரெடி அவன் 620 கிட்டக்க வந்துட்டான். வந்துட்டு இப்போ ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இப்போ மேலே ஏறுறதுக்கு போகிறான். இப்போ மேலே ஏறுறான்னாக்க இந்த குவார்ட்டர்லியோட ரிசல்ட்டுக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது 658. இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட், அதாவது இதே இது வந்து மார்ச் மாதம் குவார்ட்டர்லேயும் இதே ஃபிகர் அச்சீவ் பண்ணுவான்னாக்க 658 ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை காட்டிலும் கூட போட்டான்னா உடச்சி மேலே போயிடுவான். அதை காட்டிலும் கூட வந்துச்சுன்னா இதை காட்டிலும் கூட போகும். ஏன்னா நமக்கு வந்து இப்போ நமக்கு தெரியாது என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த ஃபிகரே கிடச்சா 3.8 3.9 கிடச்சா இந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம டிடிஎம் அச்சீவ் பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க. டிடிஎம் 14 EPS இருக்கு இல்லைங்களா, அதை அச்சீவ் பண்ணிடுறான். அதே புக் வேல்யூவாக இருந்ததுனால் இவனோட ஸ்கோர் எவ்வளோவா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிடிஎம் அச்சீவ் பண்ணிடுவானாங்கிறத நம்ம ஆல்ரெடி இங்கேயே பார்த்துட்டோம். இன்னும் அவனுக்கு வந்து டிடிஎம் அச்சீவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா 3.7 தான் தேவை. அவன் இந்த 3.7 3.8 எடுத்து டோட்டல் வந்து 14 வந்துருச்சுனால் இவனோட ஸ்கோர் எவ்வளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மினிமமாக 736 மேக்ஸிமமாக 796 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிக்கிறோம். மினிமமாக 736, 736, மேக்ஸிமமாக 796. இது ஃபினான்ஷியலை பேஸ் பண்ணி மேக்ஸிமமாக 796. இது ஃபினான்ஷியலை பேஸ் பண்ணி இதை மாதிரி இருக்குது. இப்போ இது ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபினான்ஷியலை பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம இந்த இடம் அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இதில் எந்த ஃபிகர் கிட்டக்க டேர்ன் ஆகுதோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த மாதிரி வெயிட் பண்ணலாம். ஒரு 20 ரூபா முன்ன பின்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கரெக்ஷனில். ஏன்னா 598க்கு இவன் வந்து 618 வரைக்கும் போயிருந்துருக்கிறான் ஹைட்டு. அதனால் ஒரு 20 ரூபா கூடவும் போகிறான். ஆனால் இது வந்து ஃபர்தர் ஸ்கோப் இருக்கிறதுனால 20 ரூபா கூட போனான். ஃபர்தராக இதுக்கு மேலே ஸ்கோப் இல்லை அப்படின்னு சொன்னால் 20 ரூபா முன்னாடியே கூட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ இதுக்கு அடுத்தாப்புல சைக்காலஜி என்ன பண்ணுது, இந்த ஹைட்டை உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 635 உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். உடச்சிட்டான்னாக்க ஃபிபினாசி நம்ம போட்டோம்னா 830 வரைக்கும் காட்டுது பாருங்கள். ஃபிபினாசியில் வந்து 830 வரைக்கும் காட்டுது. இது ஒரு சைக்காலஜிக்கல் ப்ரைஸ் தான். இது வரைக்கும் தான் நம்ம 796 வரைக்கும் தான் நம்மளோட ஃபினான்ஷியல். அதுக்கப்புறம் சைக்காலஜி ப்ரைஸ் தான். ஸோ சைக்காலஜி ப்ரைஸுக்கு நம்ம வந்து யூகந்தானே தவிர்த்து கிடையாது. இப்போ ஃபினான்ஷியலாக இருந்ததுன்னா நார்மலாக எல்லோரும் எப்படி உலகம் ஃபுல்லாக எப்படி கால்குலேட் பண்ணுவாங்களோ அந்த கால்குலேஷனை போட்டு நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம வந்து ப்ரைஸை மாத்திரம் ரிவைஸ் பண்ணிக்குவோம். இவன் வந்து 598, அதாவது இதே குவார்ட்டர் ரிசல்ட் இருந்ததுனால் 598, 658 ஆனுவலைஸ்டாக போகுது. டிடிஎம்மை அச்சீவ் பண்ணிட்டாங்க. இந்த டிடிஎம் அளவுக்கு அவங்க இபிஎஸ் எடுத்துருக்குறாங்கன்னா 736, 796 வரைக்கும் சான்சஸ் உண்டு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த இப்போ இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்து 500ல் எடுக்கிறோம். ப்ரீவியஸ் ஹையை 500ல் எடுத்துருக்கிறான். இப்போ வந்து அந்த 500ல் சப்போர்ட் எடுத்துட்டு 658 போனான்னா எகைன் திருப்பி 598ல் சப்போர்ட், 612ல் சப்போர்ட் எடுத்துட்டு 736க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நமக்கு இதெல்லாம் வந்து நமக்கு அந்த ரிசல்ட்டு ஆஸ் it is இப்போ நம்ம ப்ரொஜெக்ட் இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் வரைக்கும் வந்ததுன்னா இதை மாதிரி இருக்கும். ஆனுவலைஸ்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து 697ல் இருக்குது, 771 வரைக்கும் இருக்குது. நமக்கு வந்து 736, 796 இந்த ரெண்டு ஃபிகர் இருக்குது. 736, 791, 20 ரூபா வித்தியாசம் இருக்குது. மேக்ஸிமம் ஹைக்கு வந்து மேக்ஸிமம் ஹைக்கில் இதுக்கு வந்து 796 இருக்குது நம்மளோட ஆனுவல் மேக்ஸிமம்க்கு. அவனுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் தான். அதெல்லாம் உடச்சி அடுத்த குவார்ட்டருக்கும் ஜூன் குவார்ட்டருக்கும் நல்லா போகிறான்னா 1000 ரூபாய் தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தொட்டால் அப்படிங்கிறத போட்டிருக்கோம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் செகண்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 813 நமக்கு அங்கே வந்து இது ஃபிபினாசி ஒன்று இருக்குது. இந்த 797ஓட ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறது தான் இதோட மேக்ஸிமம் ஸ்கோர். அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் 796 நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்படி வந்து இது மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, எம்எஃப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரிசல்ட்டும் இது வரைக்கும் நல்லா இருந்திருக்கு. வரக்கூடிய ரிசல்ட்டு மார்ச் ரிசல்ட்டும் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க உண்மையிலேயே சூப்பராக இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.